குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி அண்ணா என்னையா மாட்டி விட்டு பாட்டுப்படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சி அப்ப நான் ஒன்ன மாட்டி விடுறேன் தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள பேய் பிடிச்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல தம்பி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரே ஏன் சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்க மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்களை விட்டு நாலு சாத்து சாத்துங்க ஒத்துக்குருவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சிய வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா அவர்தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி வாங்கடா பிள்ளையாரப்பா நீ நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கும் தெரியும் என்ன புள்ளையார அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் பிள்ளையார் இல்ல பண்ணையார் ரெண்டு ஒண்ணுதான் அதுக்கு துதிக்கை இருக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூர் ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில் தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க இப்பவா சரி சரி தேதி சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துறோம் நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது பேயா அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நினைச்சேன் கூட்டா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காஞ்சி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமோ புது சோதனையா இருக்கு அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ அரிஜில கிளப்பாதீங்கயா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ நீ வர முடியுமா முடியாதா வர முடியாதுடா ஏய் மந்திரவா தானே நான் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் ஓட்டிட்டு வாங்கடா ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் ஆடா ஆட மாறாட்டி பாராய் பாராய் ராஜயோகமே பாராய் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவி தானங்க பார்த்து போங்க போ போ எங்க வெண்ண பண்ண நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான்

அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு தெரியாமலா சொல்லி இருக்கான் இவனை வந்துட்டானா இதெல்லாம் வீட்டுல வச்சுக்கோ யாரு வீட்டுல வண்டி பின்னால ஓட்டிட்டு வாங்கடா எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அதுக்குள்ள அவளுக்கு பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சா இருக்குமா அது ஒண்ணு இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது ஆண்டாது இல்ல குருவே பேசு மண்டரவாதி நீங்க அந்த ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிருது இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலே இருக்கு நாங்க எடுத்து மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவன் முடிக்கிட்டு பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி எங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கு.

கிளினா கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பார்த்தேன்னா உடனே நான் புடிச்சிருப்பேன் யாருடா நீ யாருடா வா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான்தான் ਮੰந்திரவாதி இல்லவாதியா நீடா உன்னை நான் என்ன பண்ணி வெளப்பாரு என்ன பண்ற ஓட்ட வந்திருக்க என்ன வந்து ஓட்ட வந்திருக்க

சரி கட்டுறண்டா என்ன பொருள் சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜையா வேற இருக்கா ஆரம்பிக்கிற மண்ணாங்கழுதி பழைய செருப்பு சாடி ஒரு குண்டால கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த மாத்தவனை போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மைய மண்ட ஓடு இதெல்லாம் பூஜை அதெல்லாம் சீக்கிரம் நீ போய் நரமுடி நார் கொண்டு வா அது அவ தலையில இருக்க அவர் தலையில இருக்கிற புடுங்க முடியாது வேணா வளிச்சு எடுக்கலாம் நாய் முடியல நரமுடி நார் கொண்டு வா நாய் முடியா அதுலயும் அதுல முடியா பின்ன என்ன கோர முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிகாத மந்திரமா வாடா இங்க ஏய் என்ன என்ன இழுக்க நினைச்சிட்டியா என்ன வம்பள மாட்டி விட்டு எல்லே போ நாய் கடிக்கு தொப்புள சுத்தி 18 ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி பதினெட்டு மந்திரத்தையும் சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்ல கொண்டு வந்து இருடா விட்டா ஓடி போயிருவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாயை காட்டுங்க புடுங்கிற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும் அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும் சரிங்க போங்க சித்தியா வேணா கதைச்சவன் வேணையத்தான் இருக்கணும் மண்டலவாதி

அது குட்டி நாய் இதுல போய் புடுங்கயா நீ இல்லங்க எங்க ஊர்ல இதான் நாய் போய் புடுங்கயானா ஐயோ அம்மா தாயே இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிராத வேணா கையில குடுத்து சந்தையில கொண்டு போய் வித்துறேன் என்ன மன்னிச்சிடுங்க என்ன ஒன்னும் செஞ்சிடாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா

இந்த வழியா வெளிய போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு பணத்துல இருந்தா செட்டப்பா வைய ராத்திரில கம்பெனிட்டுடுவோம் ஏய் எதுக்கு இங்க இருந்து ஓடுன இல்லையே சத்தியமா இங்க தான் நின்னியா சத்தியமா குருவே நான் இங்க தான் நின்னேன் பேய் பெருங்கோளா பண்ணிருச்சோ பெருங்கோளா இருந்து என்ன குருவே சவுரி முடி எடுத்துட்டு வந்துவீங்க அது கணக்கு இது நாலு முடி நடுமண்டையில புடுங்குறது இத கொடுங்க நான் அடிச்சிட்டு வரேன்

நான் போய் ஓட்டுறேன் அவர் பின்னாடி வரா அப்படியா நகரத்துல பத்திரமா அள்ளிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேக்க சொன்னாரு எல்லா பத்திரமும் இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன் அப்ப போலாமா போட்டாங்க எனக்கு தான் ரொம்ப என்னைய சொல்ற நீங்களும் ஊதா நானும் ஊதா வாங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு என்ன பண்ற பாத்தா தெரியல தம்பி என்ற என்ன வளர்ச்சுறாரு என்ன என்னன்ன நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் சொல்லுது பொண்ணை கடத்திட்டேன்னு நான் சொல்றேன் கூட்டிட்டு போனேன்னு பொண்ணை விட்டுற சொன்னீங்க விட்டுட்டேன் என்னையும் விட்ட வேண்டிதானே என்னன்னே நியாயம் என்னன்னே நீதி

ஏண்டா கழுது வாயா அதுக்கு எவனாவது ஏமாந்த விருப்பம் பாரு காலை கொடுத்தா நீ கடிச்சு விடுவேன் நான் உனக்கு முன்னால பிறந்தவன் வாய பாரு வாய பாரு வாய